Akhil, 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 Akhil.
அட அண்ணி,
அட இவ்ளோ நேரமா கூப்பிட்டுட்டு இருக்க, நீ என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் வேற எதையோ யோசிச்சுட்டு இருந்தேன் அண்ணி. அதான்.
அப்படியா? என்ன கேர்ள் ஃப்ரெண்ட் கூட சண்டையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி. அண்ணி, உங்ககிட்ட ஒன்று பேசணுமே.
ஆ சொல்லு.
இங்க உட்காருங்க. சரி விடுங்க.
எப்படி விடுறது? என்னன்னு சொல்லு.
அண்ணி, எனக்கு கொஞ்ச நாளாவே அன்னோன் நம்பர்ல இருந்து ஃபோன் வந்துட்டுருக்கு.
ம்
ஏதோ ஒரு பொண்ணு.
ம்
அண்ணி, அந்த பொண்ணு ரொம்ப வித்தியாசமா பேசிட்டு இருக்கா.
வியர்டா பேசிட்டு இருக்கானா? ஒன்னும் புரியல.
அதை விட்டுருங்க
என்னன்னு என்கிட்ட சொல்லு.
அண்ணி. அது ஒவ்வொரு நிமிஷத்தையுமே அவ ஃபோன் பண்ணி சொல்றா.
ம்
அப்புறம் அவ என்ன லவ் பண்றதா கூட சொன்னா.
ம்
ஆனா யாருன்னு தெரியல, அவளுக்கு என்ன வேணும்னு புரியல. என்னோட எல்லா ஆக்டிவிட்டீஸுமே அவளுக்கு தெரிஞ்சிருக்கு
ம்
அண்ணி. அதுக்கும் மேல
அதுக்கு மேல?
வேணா விடுங்க அண்ணி, பைத்தியம்.
அப்படியெல்லாம் விட முடியாது. சொல்லு.
அண்ணி, அவ சொல்லுவா, உன் அண்ணி உன் கூட பழகிறத பார்த்தா அவங்க உன்னை லவ் பண்றாங்கன்னு.
ஆமா, அவ சொன்னது சரிதானே? நான் உன்னை லவ் தான் பண்ணிட்டு இருக்கேன். நீ என் குழந்தைனாச்சே.
அட அண்ணி, அது அந்த மாதிரி லவ் இல்ல.
வேற எந்த மாதிரி?
அது எப்படி அண்ணனும் நீங்களும் இருக்கீங்களோ?
நான் அந்த மாதிரி தான் உன்னையும் லவ் பண்றேன். ஆனா நீ தான் என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிற.
என்ன அண்ணி, நான் எவ்வளோ சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்னடானா காமெடி பண்றீங்க. ஏன் அண்ணி? சரி சரி, அதை விடுங்க அண்ணி. நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தோணுது? யாரா இருக்கும்?
அத அவ தான் சொல்லணும். ஆனா அவ என்னெல்லாம் சொன்னாலோ கரெக்டா தான் சொல்லிருக்கா. எனக்கு என்ன தோணுதுன்னா, உனக்கும் அவ மேல லவ் வந்துடுச்சு.
என்ன அண்ணி, எனக்கா? இல்ல.
இல்லனா நீ அந்த அன்னோன் நம்பரை எப்பவோ பிளாக் பண்ணிருப்ப இல்லையா? சரி ஓகே, நம்ம அப்புறமா பார்க்கலாம்.
ஹலோ.
உன்னை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஓ, என்ன பத்தி யோசிச்சுட்டு இருந்தியா?
ஆமா.
அப்படி என்ன என்ன பத்தி யோசிச்சுட்டு இருந்த?
உன்னை பத்தி தான் என் அண்ணிக்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லி பேசிட்டு இருந்தேன்.
பாரா, என்ன பத்தி உங்க அண்ணி கிட்ட சொன்னியா? அப்புறம் உங்க அண்ணி என்ன சொன்னாங்க?
பெருசா எதுவும் சொல்லல.
உங்களுக்கு என் மேல லவ் வந்துடுச்சா என்ன?
அது வந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
பரவாயில்ல, நீங்க என்ன லவ் பண்ணலனாலும் சரி, இல்ல லவ் பண்ணாலும் சரி, ஆனா எனக்கு உங்க மேல எப்பவோ காதல் வந்துடுச்சு. பரவாயில்ல, இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா என்ன லவ் பண்ணிடுவீங்க.
ஓ, அவ்வளோ கான்ஃபிடென்ஸா?
நம்ம இந்த கொஞ்ச நாளா நம்ம ரெண்டு பேரை பத்தி ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்ல.
இப்போ ரெண்டு பேருமே லவ் பண்றோம்.
ஆமா, ஆனா நீ என்ன லவ் பண்ணலல. ஆனா எனக்கு முன்னாடில இருந்தே உன் மேல காதல் இருந்துச்சு.
இப்போ டைம் வந்துருச்சு ரொம்ப நெருக்கமா இருக்கிறதுக்கு.
நான் உங்களை மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
நிஜமாவா? என்னால நம்பவே முடியல.
சரி, அப்போ இன்னைக்கு ஈவினிங் மீட் பண்ணலாமா?
சரி, எங்க?
யோசிச்சு அப்புறமா சொல்றேன்.
வெயிட் பண்றேன்.
ஓகே.
பாய்.
எஸ், இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எப்ப பார்த்தாலும் என்னை விட்டுட்டு நீங்க வெளியில போயிட்டே இருக்கீங்க. என்கிட்ட பேச மட்டும் உங்களுக்கு டைமே இல்லைல்ல. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நானே உங்களை விட்டுட்டு போக தான் போறேன். அப்ப புரியும்.
அட என்ன சொல்ற மேகா நீ? இன்னைக்கு ஒரே ஒரு ராத்திரி தானே, நாளைக்கு ராத்திரி நான் டெல்லியிலேருந்து வந்துட போகிறேன்.
ஒருவேளை டுன்னு திரும்பவும் வந்து அட்டாக் பண்ணனா நான் என்ன பண்றது?
Not possible. இந்த தெருவில் எல்லா இடத்துலையும் போலீஸ் இருக்காங்க.
அண்ணா.
சொல்லு அகில்.
என்னண்ணா, எங்கேயாவது போறீங்களா?
ம் ஆமாம், டெல்லி போகிறேன். நாளைக்கு ராத்திரியே வீட்டுக்கு வந்துடுவேன்டா.
சரிங்கண்ணா.
சரி, அப்புறம் நான் இல்லாதப்போ அண்ணியை நீ தாண்டா பத்திரமா பார்த்துக்கணும்.
ஓகே. சரிங்கண்ணா.
ஆ சரி மேகா, நான் போயிட்டு வரேன்.
வாங்கண்ணா, நான் உங்களை ட்ராப் பண்ணுறேன்.
ம்
போகலாம், பாய்.
வாங்க, ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறேன் அண்ணி.
போகலாம்டா.
ம்
அண்ணி, ஒரு விஷயம் சொல்லட்டுமா? அந்த அன்னோன் நம்பர் பொண்ணு இருக்கால்ல, உங்ககிட்ட கூட சொன்னனே.
அவ தினமும் உனக்கு ஃபோன் பண்ணி உன்னை லவ் பண்ணிட்டே இருக்கேன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுவாளே, அவ தானே? இப்போ உனக்கு அவ மேல லவ் வந்துருச்சு அதானே?
ஆமா அண்ணி, எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நான் மனுஷங்களோட மூஞ்ச பார்த்தே கண்டுபிடிச்சிருவேன், யாரு யார லவ் பண்றா, யாரு யார லவ் பண்ணலன்னு.
ம், ஆமா அண்ணி, நானும் அவளை லவ் பண்றேன். அப்புறம் இன்னைக்கு நாங்க மீட் பண்ண போறோம்.
பாரா, எங்க?
இன்னும் டிசைட் பண்ணல அண்ணி, அவ ஃபோன் பண்ணி சொல்றேன்னு சொன்னான்.
சரி ஓகே, கேளு. நான் இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்டை பார்க்க வெளியில போறேன். ஸோ நான் திரும்ப வர்றதுக்கு லேட் நைட் கூட ஆகும்னு நினைக்கிறேன்.
ஓகே அண்ணி.
எல்லாமே பிளான் பண்ண மாதிரி நல்லா போகுது.
ஹலோ
ஹலோ.
சரி கேளு, இன்னைக்கு எங்க வீட்ல யாருமே இல்ல. உனக்கு ஓகேன்னா சொல்லு, நம்ம வீட்லயே இன்னைக்கு மீட் பண்ணலாம்.
என்னது உன் வீட்டுக்கா? ப்ராப்ளம் எதுவும் வந்துடாதுல்ல?
இதுல ஒரு ப்ராப்ளமும் இல்ல, அண்ணியும் இல்ல. அவங்க.
சரி ஓகே, ஒன்று பண்ணு, நீ உன்னோட வீட்டு அட்ரஸ் எனக்கு அனுப்பிடு, நான் உடனே அங்கே வந்துடுறேன்.
சரி ஓகே, நான் உடனே உனக்கு அட்ரஸ் அனுப்புறேன்.
ஓகே. அகில்.
அண்ணி சொல்லுங்க அண்ணி.
நான் வெளியில போயிட்டு வரேன், கண்டிப்பா வர்றதுக்கு லேட் ஆயிடும்.
சரி, சாப்பாட்டை பத்தி கவலைப்படாதீங்க, நானே எல்லாமே செஞ்சிடுறேன்.
ஓகே.
ஓகே.
சலாம்.
அலைக்கும் சலாம்.
சொல்லுங்க.
நான் இத உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல. இப்படி வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு தெரியலன்னு சொல்றது.
ஓ, மிஸ் அன்னோன் நம்பர். ஆனா நீ எதுக்கு இந்த புர்கா போட்டிருக்க?
ஏன் புர்கா போடக்கூடாதா?
போடலாம், பிரச்சனை இல்லை.
இப்போ எல்லாம் வாசலே நின்னு பேசலாமா இல்ல உள்ள போலாமா? இல்ல அப்படியே வெளியில அனுப்பிடுவீங்களா?
ஓ சாரி சாரி, உள்ள வாங்க. வாங்க
ரொம்ப thanks.
வாங்க. அட, இப்பயாவது உன் முகத்தை எனக்கு காட்டலாமே.
அவ்வளோ என்ன அவசரம் உனக்கு?
உன் முகத்தை காட்டேன்,
அப்படியா?
நான் உன்னை பார்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த இனிமையான குரலுக்கு தித்திப்பான வார்த்தைகளோட சொந்தக்காரி அவ எவ்வளோ அழகா இருப்பான்னு பார்க்கணும்ல.
அப்படியா? ஃபர்ஸ்ட் நீங்க உங்க கண்ணை மூடுங்க.
அட, கண்ணை மூடுனா எப்படி என்னால பார்க்க முடியும்?
அட முதல்ல நீங்க உங்க கண்ணை தான் மூடுங்களேன்.
சரி, இந்த மூடிட்டேன்.
இந்த மாதிரி இல்ல, முதல்ல உட்காருங்க.
சரி, எப்படி? நீங்களா? அப்படின்னா அந்த அன்னோன் நம்பர் பொண்ணு நீங்க தானா? அண்ணி, நான் இதை அண்ணன் கிட்ட எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்ல போறேன்.
சரி, ஃபோன் பண்ணி சொல்லிடு. நீ அவரு இல்லாத நேரமா பார்த்து என் கூட என்னெல்லாம் தப்பு பண்ணனு, நீ என்ன ரேப் பண்ணிருக்க. நான் சொல்றத நீ எதுவும் நம்பல அப்படின்னா இந்த வீடியோவை பாத்துக்கோ.
அண்ணி, எவ்வளவு கேவலமானவங்களா இருக்கீங்க.
<laughs>